வந்தே மாதரம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் திருமதி மரகத மீனாட்சி அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களே, மிக ஆர்வமாக வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு மாணவ மாணவிகளே, மற்ற பெற்றோர்களே, இந்த நிகழ்ச்சியானது வரலாற்று சிறப்பு மிக்கது. வலிமையான, வலுவான, வளமிக்க பாரதத்தை உண்டாக்குகின்ற ஒரு ஆரம்ப விழாவாக நம்ம சேலத்தில் துவக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முழு தன்னிறைவு அடையக்கூடிய நாடாக பாரத நாடாக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள் விக்ஷித் பாரத் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். அதை நிறைவேற்றுகின்ற பொருட்டு இந்த சுதேசி இயக்கமானது ஒரு அங்கமாக இருக்கின்றது. முதல் முதலில் இந்தியாவில், பாரத நாட்டில் சுதேசி இயக்கத்தை தோற்றுவித்தவர், செய்து காட்டியவர் நம்முடைய மறைந்த பாரத புதல்வர், தேச தொண்டர், தியாகி திரு வ உ சிதம்பரம் அவர்கள். அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நடந்தது. பல காரணங்களால் அது நிறைவேற்றப்படவில்லை, நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் சுதந்திரம் அடைந்த பொழுது வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், இந்த இந்தியர்களால் ஒரு சேஃப்டி பின் கூட தயார் பண்ண முடியாது என்று சொல்லி நமக்கு சுதந்திரம் கொடுத்தார். அதை ஒரு சேலஞ்சாக ஏற்று இப்பொழுது நம்முடைய நாடு எவ்வளவு முன்னேறி இருக்கிறது என்று தெரியும். ஆனால் முழுமையான முன்னேற்றம், தன்னிறைவு வேண்டும் எல்லா துறைகளிலும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் இருக்கு, அது கூட முழுமையாக நம்ம நாட்டில் தயார் பண்ண முடியல. இப்போ எவ்வளவு உதாரணம் சொல்லிட்டு போகலாம். ஸோ அதை செய்யணும். அதை செய்வதற்கு பல திட்டங்கள், Make India, Green India, Clean India, Young India, Bright India, இப்படி பல விதமாக சொல்றாங்க.
எல்லாவற்றையும் செய்வதற்கு அடிப்படை உங்களை போன்ற இளைய தலைமுறை தான் யங் இந்தியா. உதாரணத்துக்கு ரெண்டு நீங்கள் ரெண்டு உதாரணம் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஒன்று, சுதந்திர போராட்டத்தின் பொழுது வெளிநாட்டிலே தயாரிக்கப்பட்ட துணிமணிகளை கொளுத்தினோம், அது சரி. ஆனா அப்பொழுதுதான் உலகத்திலேயே ஐரோப்பில இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடந்த டைம். அந்த சமயத்திலே நாம் நினைத்திருந்தால் நம் நாட்டு பருத்தியை வெளிநாட்டிற்கு சென்று துணியாக செய்து இங்கே கொண்டு விற்று பணத்தை செய்தார்கள். அதற்கு பதிலாக நம் நாட்டிலே அந்த தொழிற்சாலையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற போராட்டம் நடத்தியிருந்தால் நாம் எவ்வளவு முன்னேறியிருப்போம். So the industrial revolution was not beneficial to India because of the person who were ruling India. இல்லையா? அதே மாதிரி சமீபத்திலே நான் ஐரோப்பா போயிருந்தேன், அந்த ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன். எங்க டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பா போனோம். நிறைய பூக்கள் இந்த தேர போயிட்டே இருந்தது. மல்லிகை, ரோஜா போன்ற பூலாம் பரிசா போயிட்டே இருந்தது. அது கடைசியில it becomes a perfume scent, நம்ம யூஸ் பண்ற பர்ஃப்யூம் எல்லாம். கடைசியில அந்த டெமான்ஸ்ட்ரேட் பண்ண ஆள் கேட்டார், நாங்க பர்ஃப்யூம் பண்றோம், இந்த பூவெல்லாம் எங்க வந்திருக்கு தெரியுமா அப்படின்னு. யாருக்கும் தெரியல, எல்லாம் ஒவ்வொரு ஏன்னா யூரோப்ல வந்தனால வேற நாட்டை சொன்னாங்க. ஆனா அந்த பூக்கள் பூரா இந்தியாவிலிருந்து வந்திருக்கு. ஏன்னு சொன்னா அப்போ நமக்கு ஒரு ஐடியா வந்து, இந்த பூக்கள் நாம்பல் வைத்து நாம் ஒரு பர்ஃப்யூம் செய்தால் என்ன, அதுதான் சுதேசி. ஆகவே நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஆகையினால் மாணவர்களாக நீங்கள் வழிகாட்டியாக இருந்து இந்த சுதேசி இயக்கத்தை மேலும் கோலும் சென்று உங்கள் வாழ்க்கையிலே முதலே முடிந்த அளவிற்கு சுதேச பொருட்கள் உபயோகப்படுத்த வேண்டும். இன்னும் நிறைய உற்பத்தி செய்ய வேண்டும். விஞ்ஞானம், ஸ்பேஸ் டெக்னாலஜி போன்று நீ கூட பத்திரிகை பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து ரெண்டு நாள் முதல்ல ஐஐடி மெட்ராஸ் சூப்பர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லுங்க. ஆகையினால நீங்கள் நம் நாட்டை வளமாக்க வேண்டும் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு எல்லாவற்றையும் நாம் தயார் செய்து மற்ற நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும். ஸோ ரெண்டே ரெண்டு தான் நான் நினைச்சது. ஒன்று, லோக்கல் ஃபார் வோக்கல்.
இந்த லோக்கல் தயார் பண்ணி உலகத்துக்கு போகணும். Local for global. So please remember youngsters, vocal for local and local for global என்று மனதில் வைத்துக் கொண்டு அதை நினைவூட்டுவதற்காக, செயல்படுத்துவதற்காக ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அருமையாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.